எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு உடல் தகுதி தேர்வு நாளை முதல் தொடங்குகிறது. தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வு குழுமத்தால் நடத்தப்பட்ட இரண்டாம் நிலை காவலர்கள், தீயணைப்புத்துறை, சிறைத்துறை உள்ளிட்ட பணிக்கான எழுத்துத் தேர்வு முடிவுகள் கடந்த மே மாதம் வெளியிடப்பட்டது. இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் அடுத்த தேர்வான உடல் தகுதி தேர்வு நாளை முதல் தொடங்கி ஆகஸ்ட் நாலாம் தேதி வரை நடைபெறுகிறது. villupuram த்தில் சுமார் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்கள் இத்தேர்வில் கலந்து கொள்ள உள்ளனர். நாளை நடக்கவுள்ள தேர்வு மையத்தை டிஐஜி பாலகிருஷ்ணன் பார்வையிட்டார்.
villupuram சரகத்தில் இரண்டாம் நிலை காவலர், தீயணைப்பு படை மற்றும் சிறைத்துறை இரண்டாம் நிலை காவலர்களுக்கான தேர்வு, உடற் சம்பந்தமான தேர்வு இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை தொடங்கி நடைபெற இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஆயிரம் கேண்டிடேட்ஸ் பங்கெடுப்பார்கள். ஃபேஸ் ஒன் எட்டு நாட்கள் நடைபெறும். இந்த மூன்றாம் பாலினர் பெண்கள் வகையில் சேர்க்கப்பட்டு அதற்கான உடல் தகுதி கூறுகள் அளவெடுக்கப்படும். இந்த தேர்வு சம்பந்தமாக கேண்டிடேட்ஸ் வசதியாக வந்து செல்வதற்கு சிறப்பு பேருந்துகள், பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.